அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகளை நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய செய்திகள் அப்படியே உங்களுக்கு அப்படியே ரத்தம் புடைக்கும், அப்படியே பச்சை நரம்பு உங்கள் கையிலேருந்து கட கட கடன்னு போயிட்டு அப்படியே எங்கள் தலைக்கு ஏறும். அந்த மாதிரியான செய்திகள்லாம் நிறைய இருக்குது. கொலம்பியா வந்து ஒரு மாதிரி வெகுண்டு இழந்தாங்க அமெரிக்கா பக்கம். அப்படியே பச்சை நரம்பு கட்ட கட்டன்னு போயிட்டு அப்படியே மேலே போச்சு, டப்புன்னு ஒரு தட்டு தட்டினாங்க பாரு, அதுக்கப்புறம் கீழே வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய சம்பவம், அப்படியே அங்கே ரஷ்யாவில் இருக்கக்கூடிய சம்பவம், அப்புறம் பெலாரஸ்னுடைய தேர்தல் அறிவிப்பு, அதில் ஐரோப்பா என்ன சொல்லியிருக்காங்க, பாகிஸ்தானில் தனி நாடுக்கான கோரிக்கையில் மிகப்பெரிய நேற்று ஒரு போராட்டம் நிகழ்ந்திருக்கிறது. நிறைய விஷயங்கள் நம்ம அலசி ஆராய போகிறோம். வாங்க நம்ம இந்த முறை இந்த தடவை டைரெக்டாக அமெரிக்கா கிட்ட போயிடலாம். அங்கே தான் கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கிறது. ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. அப்படி அமெரிக்கா வந்து சட்டவிரோத குடியேறிகள், இல்லீகல் மைக்ரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சட்டவிரோத குடியேறிகள் வந்து ஒரு நாளைக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு 1500 பேர் பக்கம் கைது பண்ணுறாங்களாம். ஒரு நாளைக்கு அவ்வளோ பேர் வந்து தொடர்ந்து கைது பண்ணிகிட்டே இருக்கிறாங்களாம். இன்னும் எல்லை பகுதியில் மற்ற பகுதியெல்லாம் கைது பண்ணிட்டு இருக்கிறாங்க. நேற்று கூட பிரேசிலில் ஒரு 180லேருந்து ஒரு 260 பேர் பக்கம் நாடு கடத்தி இருந்தாங்க, நீங்கள் போங்கன்ட்டு. ஏற்கனவே அமெரிக்காவிலிருந்து மெக்சிகோவுக்கு நாடு கடத்தினாங்க. பட் மெக்சிகோ திடீர்னு மறுத்ததுனால அப்புறம் கடைசியில் குவாண்டமாலா அப்படின்ற ஒரு பகுதியில் போய் தரையிறக்கி அதுக்கப்புறம் ஃபைனலாக மெக்சிகோ வந்து ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு தகவலும் கிடைத்தது. ஆனால் இந்த நாடு கடத்தப்படுகிற நபர்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் ஆரம்ப கட்டத்தில் மெக்சிகோ ஓகேன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் மறுத்தாங்கல்ல. அதே மாதிரி தான் கொலம்பியாவும். கொலம்பியா என்ன பண்ணுறாங்க, இங்கேருந்து ஒரு 160 பேர் எங்கேருந்து அமெரிக்காவிலிருந்து அமெரிக்காவுடைய போர் விமானம் இவங்களை கொண்டு போயிட்டு விடுறதா பிளானு. அவங்க அதாவது கிளம்புறதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி கூட கொலம்பியா வந்து ஓகேன்னு தான் சொல்லிட்டாங்க. என்னுடைய அதிபர் குஸ்டாவோ பெட்ரோ, அந்த குஸ்டாவோ பெட்ரோ என்ன பண்ணிட்டாரு, சரி சரி அனுப்புங்க அப்படின்ட்டார். இங்கே பாதி தொலைவு பறந்து வந்ததுக்கப்புறம் மனுஷன் திடீர்னு ஆஃப் மோடு போயிட்டார் போல். நகி நகி நான் எப்போ சொன்னேன், நாங்களாம் அலோவ் பண்ண முடியாது, அதெல்லாம் தரையிறக்க முடியாது, நீ எங்ககிட்ட வந்து இன்னும் முறையான ஒரு டீட்டெயில் எல்லாம் ஒன்றும் இல்லை, அதனால் திரும்பி போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அமெரிக்கா பயங்கரமான ஒரு டென்ஷன் ஆகிட்டாங்க. அப்படியே இப்படி முறக்கினாங்கன்னா பச்சை நரம்பு கட்ட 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 கட்டன்னு போயிட்டு இப்படி மண்டையில் ஏறல அந்த மாதிரி ஏறி இருக்குது இப்போ ட்ரம்ப்புக்கு. ஏற்கனவே கண்டென்ட்டு கந்தசாமி சும்மாவே கதறுவார், இப்போ இந்த விஷயத்துக்கு சும்மா விடுவாரா? நீங்களே எக்ஸ் தளத்தில் பாருங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க.
நாங்கள் 2 ஃப்ளைட்டு நார்மலாக இல்லீகல் கிரிமினல்ஸ், மைக்ரன்ஸ் கூட சொல்லல, அவர் இல்லீகல் கிரிமினல்ஸ்ன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். அவங்கள நாடு கடத்துறதுக்கு சொன்னோம். பட் கொலம்பியா வந்து அலோவ் பண்ணல, லேண்டிங் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணல. கொலம்பியானுடைய சோசியலிஸ்ட் பிரசிடென்ட் குஸ்டோவோ பெட்ரோ அவர்கள் வெரி அன்பாப்புலர் கை. அன்பாப்புலர் கை அப்படின்னா இப்போ அவங்க மக்கள்கிட்டயே போயிட்டு, ஏங்க உங்களுக்கு இந்த குஸ்டோவோ பெட்ரோ உங்களுக்கு தெரியுமா? யாரு குஸ்டோவோ? குஸ்டோவோ பெட்ரோ உங்களுக்கு தெரியுமானா யாருங்க அப்படின்னா அப்படின்னு கேட்பாங்களா? யாரு அந்த நாட்டோட அதிபரையே அந்த அளவுக்கு கேட்பாங்களா? அந்த அளவுக்கு ஒரு அன்பாப்புலர் கை. ஏன் ஒரு அன்பாப்புலர் கைன்னு சொல்றாருன்னா, இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அங்கே இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்தெல்லாம் கலைச்சிட்டு அதிகாரப்பூர்வ அதிபராக தன்னை அறிவித்து கொண்டார் இந்த பெட்ரோ அவர்கள், குஸ்டோவோ பெட்ரோ அவர்கள் அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். அதுவே ஒரு விவாத பொருளாக இருந்தது. இருந்தாலும் இப்போ ட்ரம்ப் சொல்லிட்டாரு, சரி ஓகே, ஏற்கனவே வரி குதிரையை விட அதிகமான வரி போட்டுறது தான் அப்படின்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு திட்டத்தை தீட்டிட்டாரு, போட்டுட்டாரு. 25% வரி. இந்த 25% டேரிஃபுமே கொஞ்சம் கொஞ்சமாக அதிகம் பண்ணி ஒட்டுமொத்த வரி குதிரையே வந்து ஒரு எருமை மாடு மாதிரி மாற்றிட்டா எப்படி இருக்கும்? ஏன்னா வரி குதிரைன்றது எப்படி இருக்கும்? சென்டரில் ஒயிட்டு, அடுத்தது கருப்பு, அது வந்து வரி வர மாதிரி. அந்த வரியை ஒட்டுமொத்தமாக கருப்பு பெயிண்ட் அடிச்சா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி முழு வரியை விதிச்சிட வேண்டியதுதான். அது வந்து வரி குதிரையா இல்லை எருமை மாடான்னு வித்தியாசம் தெரியாத அளவுக்கு வரியை போட்டு தள்ளிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் விசா ப்ராசஸ் ஃபுல்லாக கேன்சல் பண்ணுறேன்ட்டாங்க. அங்கிருந்து விமானங்கள் பறக்க தடை விதிக்கிறேன்னுட்டாங்க. என்னென்ன தடைகளோ என்னென்ன வரிகளோ, இன்னும் பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு மிருகத்தை கடை வாங்கி கூட அங்கேயும் ஒரு வரியை போட்டுற வேண்டியதான்ற மாதிரி அங்கேயும் ஒரு வரியை போட்டுருவன்னு அத்தனை மிரட்டல். உங்கள் பார்ட்டி மெம்பர்ஸ் வந்து யாருமே வெளியே வர முடியாது, உங்களுடைய முதலீடுகள் முடக்கப்படும், விசா ஷிஃப்ட் கோடை பயன்படுத்தி நீங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது, எல்லாத்தையுமே பார்டர் ப்ரொடெக்ஷன் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடுவோம் அப்படின்னு ஒரு மிரட்டு மிரட்டி இந்த ஏஐ மூலியமா இருக்குல்ல, இந்த ஏஐ மூலியமா இப்படி ஒரு இமேஜை வந்து வெளியிட்டிருக்கிறார். என்னன்னா ஃபேஃபோன்ட்டு, ஃபேஃபோன்னா fuck around and find out அப்படின்ற மாதிரி வந்து ஏஐ இமேஜ் மூலியமா சொல்லிட்டார். இப்படி ஒரு மோசமான வார்த்தையை பார்த்து அப்படின்னு வெறப்பா போட்டாங்க. சில கொலம்பியா எங்கே இருக்குது அப்படின்றத நான் முன்கூட்டியே வரைபடத்தில் முன்னாடியே சொல்லி இருக்கணும். சவுத் அமெரிக்கா நாடான கொலம்பியா வெனிசுலா பக்கத்தில் இருக்குது பாருங்க, ஈக்குவடார் பக்கத்தில், பனாமாவுக்கு இந்த பக்கம். ஏற்கனவே பனாமா மீது அவர் கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொன்னதுனால கொலம்பியாவுக்கு அதில் ஒரு சின்ன காண்டு இருக்குது. எப்படி அவங்க பனாமாவுக்குள்ளே வந்து அந்த கால்வாயை தன்வசப்படுத்தலான்னு ஏற்கனவே தன்னை எதிரான அறிக்கைகள்லாம் கொடுத்துருந்தாங்க. அதனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த கொலம்பியாவுக்கு அந்த பக்கம் ஹாண்டுரஸ் இருக்குல்ல, இந்த ஹாண்டுரஸில் போயிட்டு அவசர அவசரமாக தரையிறக்கி அங்கே இருக்கக்கூடிய கைதிகளை வெளியிட்டுட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் நடந்த மிரட்டல் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த குஸ்டோவோ பெட்ரோஸ் அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, ஓஹோ நீங்கள் 25% வரி விதிச்சா நான் பயந்துடணுமா? போடு, 50% வரி விதிச்சிடுவேன், அவ்வளோ முடிச்சிடுவேன், அமெரிக்காவே முடிச்சிடுவேன். ஒன்று மட்டும் மனசில் வச்சுக்குவாங்க, இந்த அடிக்கும் காற்று, உயர்ந்து நிற்கும் மலைகள், இந்த பக்கம் கரீபியன் சி, எங்களுடைய சுதந்திரம், இது எதுவுமே உங்களால் விலை கொடுத்து வாங்க முடியாது, மிரட்டவும் முடியாது. இந்த டைலாக் தான் ரொம்ப முக்கியம். எப்படி அடிக்கும் காற்று, மறுபடியும் சொல்லிடுறாரு, என்ன ரொம்ப ரொம்ப முக்கியம். அடிக்கும் காற்று, உயர்ந்து நிற்கும் மலை, இந்த கரீபியன் சி, அப்புறம் எங்கள் லேண்ட் ஆஃப் ஃப்ரீடம், இது எல்லாமே வந்து அவ்வளோ சீக்கிரம் நாங்கள் பெற்ற சுதந்திரமும் இல்லை, அவ்வளோ சீக்கிரம் உங்களால் பணம் கொடுத்து வாங்கவும் முடியாது, உங்களால் மிரட்டவும் முடியாது. ட்ரம்ப் அவர்களே, நீங்கள் 25% வரி விதித்தீர்கள் என்றால் நாங்கள் 50% வரி விதிப்போம் அப்படின்னு இதே மாதிரி தான் அப்படி வெறியாக ஒரு பேட்டியை கொடுத்து அப்படி ஒரு டைலாக்கை சொல்லிட்டாங்க. சரி, என்ன பயங்கரமாக போதே, அப்படியே எங்கள் அப்பா 50% வரி வந்து அமெரிக்காவுக்கு ரொம்ப டஃப்பு கொடுப்பார் போல அப்படி தான் நினச்சேன். கண்டென்ட் கந்தசாமி சும்மா விடுவாரா? அவர் வந்து எங்கே இருந்தார் தெரியுமா? கோல்ஃப் விளையாடுறதுக்கு போயிருந்தார். மனுஷன் அங்கே கோல்ஃப் விளையாடுவாரா இல்லை இவருக்கு அறிக்கை கொடுத்துட்டு இருப்பாரா? அதையும் மீறி இங்கே உட்காந்து அவருடைய பிஏ உட்காந்து அறிக்கை கொடுத்துட்டாருன்றாங்க. அறிக்கை கொடுத்ததுக்கப்புறம் திடீர்னு காலையில் எழுந்திரிச்சு அவர் பெட்ரோ அவர்களை வந்து குஸ்டோவா பெட்ரோஸ் அவர்களை தலைவரேன்னு உலுக்கி எடுத்திருக்காங்க. தலைவரே, நேற்று நைட் என்ன பண்ணீங்க சொல்லுங்கள், இது 50% வரின்றீங்க, தைரியமாக எதுக்கு தயாருன்றீங்க, என்ன தலைவரே இப்படி பண்ணியிருக்கீங்க? ஐயோ நான் எங்கப்பா சொன்னேன் அப்படின்னு இவர் திடீர்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் விஷயம் புரிந்த யாரு, கொலம்பியா மறுபடியும் ஒரு மறுப்பு அறிவிக்கை விட்டுட்டாங்க. இந்த மறுப்பு அறிவிப்பு என்ன சொல்றாங்கன்னா, ஐயா நீங்கள் எத்தனை பெயர் கொண்டு வந்தாலும் சரி, நீங்க பக்கத்து நாட்டில் ஏத்துக்கலனா கூட அங்க இருக்கக்கூடிய அகதிகளை கொண்டு வந்து எங்க நாட்டில் விட்டீங்கன்னா கூட அவங்கள கூட ஏத்துக்கிறோங்க ஐயா. இவ்வளவு ஏன், வேற ஏதாவது நாய் குருவி பேய் வேற எது கொண்டு வந்தாலும் நாங்கள் ஏத்துக்கிறோங்க ஐயா. இதுக்கப்புறம் உங்களை நான் எதிர்ப்பத மனநிலை இல்லவே இல்லை, அப்படி நாங்கள் சொல்லவே இல்லை, எங்களை மன்னித்து விடுங்கள் அப்படின்ற மாதிரி பொடேன்னு சரண்டர் ஆயிட்டார். நேற்று நைட்டு என்ன சரக்கு அடிச்சிருப்பாருன்ற மாதிரி ஒரே டவுட்டாக இருந்தது. ஏன்னா அப்படியே பயங்கர வெறித்தனமாக பேசிட்டு அவரோட ட்விட் தளத்தெல்லாம் பார்த்தோன்னா வெறிபிடித்த வேங்கையாக இருந்தார். ஆனால் திடீர்னு இப்போ மனுஷன் அப்படியே நீண்டு படுத்தார். அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாங்க, அமெரிக்கா தரப்புல மறுபடியும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. கொலம்பியா கவர்மெண்ட் வந்து ட்ரம்ப்போட பேச்சுவார்த்தையில் அக்ரிமெண்ட் ஏற்பட்டு விட்டது, அதனால நம்ம இத்தனை இதுக்கு முன்னாடி மிரட்டினது எல்லாத்தையும் நம்ம ரிவர்ஸ் எடுத்துக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் அக்ரிமெண்ட் பேஸ் படி இருக்கக்கூடிய இல்லீகல் கிரிமினல்ஸ் ரொம்ப முக்கியம், அவங்க இல்லீகல் கிரிமினல்ஸ் கொண்டு போயிட்டு நாங்கள் விடுறோன்னிட்டாங்க. இடையில அந்த ஹாண்ட்ராஸ் பக்கத்தில் பார்த்தோன்னா எல் சல்வாடார் இருக்குது அந்த தீவில். அந்த எல் சல்வாடார்னுடைய பக்லி அவர்கள் கூட என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது மாதிரி தேர்ட் கண்ட்ரி, அதாவது தேர்ட் கண்ட்ரி அக்செப்ட் பண்ணுற வரைக்கும் நாங்கள் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கள் தீவில் நிறைய இடம் இருக்கக்கூடிய ஓரமாக அவங்க என்ன இருக்கட்டும் கொண்டு வந்து இறக்கிறங்க. ஏன்னா அவருக்கும் அப்போ ட்ரம்ப்புக்கும் கொஞ்சம் ரிலேஷன்ஷிப் ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே ட்ரம்ப் அவர்கள் வந்து எல் சல்வாடாரை வந்து ரொம்ப புகழ்ந்து பேசியிருக்காங்க. ஏன்னா எல் சல்வாடாருடைய தேவை நிச்சயம் அவருக்கு சேவை தேவை. என்ன காரணம் அப்படின்னா, இந்த பக்கம் வெனிசுலாவை பழி வாங்கணும் அப்படின்னாலும் இப்போ கொலம்பியாவும் லிஸ்ட்டில் வச்சுக்கிட்டாங்க. இதெல்லாம் பழி வாங்கினா எல்சல்வடார் இவங்களுக்கு தேவை. நாளைக்கு ஏதாவது இராணுவ கட்டமைப்புகள் அங்கே கொண்டு போனாலும் ரொம்ப ஈஸியாக இருக்குன்றதுனால கொஞ்சம் புகழ்ந்திருக்கிறார். அவருமே நான் அவங்களோட இணைந்து செல்ல தயாராக இருக்கும் போது அவர் அடட தலைவரே அங்கேயே ஹாண்டுரஸில் இருக்கீங்க, இங்கே வாங்க அப்படின்னு சொல்லும்போது இல்லை இல்லை கொஞ்சம் திடீர்னு தரையிறக்கிட்டோம், அடுத்த டைம் நெக்ஸ்ட் டைம் நிறைய இருக்கிறாங்க, நம்ம பின்னாடி நிறைய பேர் இல்லீகல் மைக்ரன்ஸ்லாம் இருக்காங்க, அவங்கள வேணால் கொண்டு வந்து இறக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி முடிச்சு வச்சுருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை. அது ஜெலன்ஸ்கி வீடியோவை பார்த்து பார்த்து இப்படி ரெகுலர் நைட் வீடியோவில் கொஞ்சம் வீராப்பாக பேசுவார், அடுத்த நாள் காலையில் பம்பிட்டு பேசுவாங்களா அந்த மாதிரி ஏதோ குஸ்டாவோ பெட்ரோ அவர்களுக்கு வந்து கொஞ்சம் குசும்பு பிடித்த வேலையாக போயிட்டது. கடைசியில் காலையில் முடிச்சிட்டாரு. அந்த அப்படியே கையை முறக்கும் போது நரம்பு பச்சை நரம்பு கிட்டு கிட்டு கிட்டுன்னு ஏறும்ல, அப்படியே கடற்கடுன்னு இறங்கி போயிடுச்சு. சரி ஓகே, இப்போ அடுத்து நம்ம எகிப்துக்கு போயிடலாம். என்ன காரணம்னா நேற்று வந்து ட்ரம்ப்பு ஒரு போடு போட்டார்ல, காசாவில் இருக்கக்கூடிய மக்களை அப்படியே இந்த பக்கம் சேஃபாக வந்துட்டாங்கன்னா வீடெல்லாம் கட்டி கொடுத்துட்றேன், ஜோர்டனும் எகிப்துக்கிட்டே நான் பேச்சுவார்த்தை நடத்த போகிறேன்னொடனே எகிப்துக்கு பகீர்னு ஆயிடுச்சு. இந்த பேச்சுவார்த்தைலாம் ஆல்ரெடி பைடன் காலத்துல என்கிட்ட பேசிட்டாங்க. எங்களுக்கு தேவை அந்த மண்ணோட மக்களோட தீர்ப்பு, நீங்கள் எங்கே கொண்டு வரணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது, அங்கேயே அந்த மண்ணோடைய தீர்ப்பு கொடுங்க, அங்கேயே அமைதி ஏற்படுத்துங்க, இங்கே நாங்கள் அலோ பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. அல்சிசி அவர்களும் அறிவிப்பு கொடுத்தாங்க, மற்றதும் அறிவிப்பு கொடுத்தாங்க. ஆக்சுவலாக போர் ஆரம்பிக்கும் போது நிறைய மக்கள் அந்த ராஃபா எல்லை பகுதியில் வெளியேறணும்னு நினச்சாங்க, நிறைய மக்கள் வெளியேறணும்னு நினச்சாங்க. அப்போ பார்த்தோம்னா குறிப்பாக அங்கே ஒரு டென்ட்டெல்லாம் அமைச்சு அதை தாண்டி வெளியேற்ற நினச்சாங்க. ஆனால் அப்போயே எகிப்து வந்து மறுத்துட்டாங்க. ஆனால் இஸ்ரேல் வந்து ரொம்ப ட்ரை பண்ணாங்க, அட்லீஸ்ட் வெளியேற மக்களையாவது நீங்கள் ஒரு டெம்பரரி பிளேஸ் கொடுங்க அப்படின்னும் போது அவங்களும் மறுத்துட்டாங்க, ஜோர்டனும் மறுத்துட்டாங்க, வேறு யாருமே அகதிகளாக வேறு யாருமே இப்போ ஏற்றுக்கல. ஆரம்ப கட்டத்தில் நான் சொல்கிறேன் நான், அந்த அளவுக்கு மக்கள் நிறைய பாதிப்புக்கு இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தோம் அப்படின்னா மக்களே வெளியேறுவாங்களா அப்படின்னா அது கேள்விக்குறிகளை தான் வைத்திருக்கும். அதை தாண்டி எகிப்துமே என்ன சொல்லிட்டாங்கன்னா மறுத்துட்டாங்க. ஜோர்டனுடைய ஃபாரின் மினிஸ்டருமே கொஞ்சம் படபடப்பாயிட்டாரு, ஐயோ அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க, அந்த தீர்ப்பு வந்து நீங்கள் அதாவது அமைதி ஏற்படுத்தணும் அப்படின்னா அங்கே நாட்டுக்குள்ளேயே நீங்கள் அமைதி ஏற்படுத்துங்க, காசா ஸ்ட்ரிப்புக்கான ஒரு தனி ஒரு கோரிக்கையை வந்து நீங்கள் வேண்டுகோள் எடுக்கணும், அமைதி ஒப்பந்தத்தை ஈடுபடுங்க, மீதி எல்லாமே சரியான நேரத்தில் திடீர்னு வந்து ஏன் இப்போ சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இரண்டு நாடுகளுமே வந்து மறுத்திருக்கிறாங்க. எகிப்தில் அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எகிப்து அம்பாசிடர் அங்கேயே வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை நான் முடிஞ்சால் நேரில் கூட போய் பார்த்துட்றேன், ஏன் இது மாதிரி ட்ரிகர் பண்ணுறீங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சப்போஸ் இந்த சூழ்நிலையில் எகிப்துக்குள்ளேயோ இல்லை ஜோர்டனுக்குள்ளேயே ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னும் போது ஜோர்டனுக்குள்ளே ஏற்கனவே இஸ்ரேலினுடைய சார்பாக மொசாட் சார்பாக சிரியாவில் ஏற்படுற மாதிரி இங்கே ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க கிங் அவர்களே, அப்துல்லா அப்படின்ற மாதிரி அப்துல்லா கிங் அவர்கள் லைட்டாக அப்பயே அரசல் புரசலாக நீங்கள் ரொம்ப இஸ்ரேலுக்கு சாதகமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ திடீர்னு இப்போ ஜோர்டன் இதை ஏற்றுக்கிட்டாங்கன்னா அங்கே உள்நாட்டு கலவரங்கள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு ஜோர்டனு கொஞ்சம் பதறிட்டாங்க. எகிப்து நார்மலாகவே என்னென்னா கொஞ்சம் மோஸ்ட் செல்ஃபிஷாக தான் கொஞ்சம் இருப்பாங்க. என்னென்னா ஏற்கனவே உங்களுக்கு ஒரு பதிவு கூட சொல்லியிருந்தேன், அங்கே காசாவில் இருக்கக்கூடிய ஒரு குழு ஃபண்டு கலெக்ட் பண்ணுறாங்க. ஃபண்டு கலெக்ட் பண்ணிவிட்டு துணி மீதி எல்லாம் வாங்கிட்டு ஒரு ட்ரக் ஒன்று இந்த பக்கம் வருது. அந்த ட்ரக்குக்கு $20,000 லஞ்சம் கேட்டாங்க எங்கே எகிப்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள். அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க லஞ்சம் வாங்குறதுல. அதனால் அவங்களுக்கு இதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் ஏற்றுக்க மாட்டாங்க. பிணைய கைதிகளை வெளியிடும் போது ஆக்சுவலாக இவங்க இன்னும் ஒரு சோல்ஜர்ஸை வெளியிட்டிருக்கணும், ஹர்பல் ஹெஹர் அப்படின்றவங்கள வெளியிட்டிருக்கணுமா, அவங்களே வெளியிடல, நேம் லிஸ்டில் இருக்குது ஆனால் வெளியிடல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. கத்தார் உடனே தலையிட்டு இந்த பிரச்சனையை நான் உடனடியாக தீர்த்து வைக்கிறேன், அடுத்த ஷிஃப்ட் அனுப்பும்போது அவங்கள நான் அனுப்ப வைக்கிறேன்றாங்க. ஆனால் இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்கிறாரு பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் வந்து, அந்த சோல்ஜர்ஸ் அவங்கள ரிலீஸ் பண்ணுற வரைக்கும் நாங்கள் பாலஸ்தீனத்துக்குள்ள, அதாவது நாங்கள் கைதிகள் ரிலீஸ் பண்ணுறோம்ல, அவங்க பாலஸ்தீனத்துக்குள்ளே போகவும் விட மாட்டோம், காசா இந்த பக்கம் கிராஸ் பண்ணுறாங்கல்ல இந்த பக்கம் அந்த பக்கம் விட மாட்டோம்ன்ற மாதிரி ரொம்ப பிடிவாதமாக இருந்தாங்க இஸ்ரேல் தரப்பில். அது இல்லாமல் அமெரிக்காவுக்கு கோடான கோடி நன்றி சொல்லியிருந்தாங்க, இந்த அமைதி பேச்சுவார்த்தையில் நல்ல ஒரு பிளானை கொடுத்துருக்கீங்க ட்ரம்ப் அவர்களே என்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஃபைனலாக காலையில் இப்போ வந்த செய்தி உள்ளே விட்டுட்டாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. மேபி நான் வெரிஃபை பண்ணிட்டேன், வீடியோ பதிவுகளும் கிடைத்திருக்கிறது. உங்களுக்கு மாலை பதிவில் நான் கொஞ்சம் டீட்டெயிலாகவும் போடுறேன். ஆல்மோஸ்ட் காசாவை ரெண்டாக பிரித்து வைத்திருந்த இஸ்ரேல் கொஞ்சம் பின்வாங்கி மக்களை இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து விட்டுருக்காங்கன்ற தகவலும் சொல்லியிருக்காங்க சொன்னாங்க. இப்போ அடுத்து வந்து உங்களுக்கு நரம்பு படைக்கிற சம்பவம் இன்னொன்று உங்களுக்கு சொல்கிறேன். யாராக இருந்தாலும் டென்ஷன் ஆகிடுவீங்க, நீங்களே டென்ஷன் ஆகிடுவீங்க, அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு. குறிப்பாக ஸ்வீடன் அண்டு லாட்வியா இந்த இரண்டையும் இணைக்கக்கூடிய நாடுங்க, இணைக்கக்கூடிய ஒரு கேபிள் லைன், இரண்டு கேபிள் லைன் இருக்குது. அந்த கேபிள் லைனை நேற்று ஏதோ சம்மந்தப்பட்ட இரண்டு விசல்ஸ் வந்து ஏதோ சம்திங் போயிருக்கு போல் கட் ஆயிடுச்சு. கட் ஆகிட்டு கம்யூனிகேஷனே வரல. குறிப்பாக இந்த கேபிள் வந்து அங்கே இருக்கக்கூடிய லாட்வியானுடைய டிவி ரேடியோவுக்கும் டிவி கம்பெனி LVRTCக்கும் அங்கே இருக்கக்கூடிய ஸ்வீடனுடைய எக்கனாமிக் ஜோனில் மிக முக்கியமான ஒரு கேபிள் லைன் சொல்லப்படுகிறது. இது கட்டானதுனால ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க லாட்வியா தரப்புல இருந்தும் ஸ்வீடன் தரப்புல இருந்தும்.
அதனால் உடனடியாக விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காங்க. ஏன்னா இது சாதாரண நிகழ்வாக நான் பார்க்க முடியாது. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் பால்டிக் கடல் பகுதியில் இது மாதிரி கேபிள் லைன்லாம் கட் ஆகுதுன்ட்டு நான் கூட உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். 20லிருந்து 25 ஃப்ளையிங் போட்டை அரேஞ்ச் பண்ணுறாங்க. இது எல்லாமே அந்த பகுதியில் உழவு வேலை பார்க்கறதுக்கு தான். யாருமே எந்த கேபிள் லைனும் கட் பண்ணிடக்கூடாதுன்ட்டு ஒன்று. இரண்டாவது, மேலே இருக்கக்கூடிய ஸ்வீடன், நார்வே என்ன பண்ணுறாங்க, 3 போர்க்கப்பல்கள் மாதிரி கொடுக்குறாங்க, பெரிய கப்பல்கள். எதற்காகனா இந்த பால்டிக் கடல் பகுதியில் இந்த மாதிரி கேபிள் லைன் கட், ஏன்னா இது 4வது தடவை, ஒரு தடவை 2 தடவை இல்லை, 4வது தடவை வந்து கட் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் தடவை என்ன சொன்னாங்கன்னா, ரஷ்யானுடைய ஒரு ஈகல் ஏஸ் அப்படின்ற ஒரு கப்பல் வந்து கட் பண்ணிடுச்சுன்னாங்க. எப்போ? போன செப்டம்பர் மாதம். அதுக்கப்புறம் நவம்பர் மாதம் என்ன சொன்னாங்கன்னா, சீனானுடைய ஒரு கப்பல் கட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சீனாவுக்கே போயிட்டு நாங்கள் விசாரணை மேற்கொள்கிறோன்னு சொன்னாங்க. சீனா வந்து வாங்க வாங்கன்னாங்க, கடைசியில் போங்க போங்கன்ட்டாங்க, விசாரணை பண்ண விடலை. அவங்க கத்தியோட சுற்றுவாங்க போல சீனாவுடைய கப்பல். அதுக்கப்புறம் மறுபடியும் டிசம்பர்ல என்ன ஆச்சுன்னா மறுபடியும் கட் ஆயிடுச்சு. அப்போ வந்து வெர்னஸ் அப்படின்ற ஒரு கப்பல் தான் காரணம்னு சொல்லிட்டு அப்போ ஒரு குற்றச்சாட்டை சுமத்துனாங்க. ஐயா, மறுபடியும் 4வது டைமும் கட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் நிஜமாவே அங்கே போட்டில் உழவுதான் பார்க்குறீங்களா, இல்லை அவ்வளோ நேட்டோ படைகள் அப்படியே இன்ச் பை இன்ச்சா நாங்கள் அளந்து கொண்டிருக்கிறோம், எங்கள் பகுதியை மீறி யாரும் வந்துவிட முடியாது அப்படி இப்படின்னு சொல்றீங்களே, எப்படி இந்த கேபிள் கட் ஆயிருக்கும்? அதனால தான் லாட்வியானுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. எவிகா சிலீனா, இவங்க பார்க்குறீங்களா, இவங்களுக்கு என்ன ஏஜ் இருக்குன்னு நினைக்கிறீங்க? இது ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோ தான். என்ன ஏஜ் இருக்குன்னு நினைக்கிறீங்க? நம்ம சீரியஸான விஷயம் பேசும்போது இதையும் நான் கேட்டுறேன். நான் கெஸ் பண்ணி எனக்கு கமெண்ட்ல பதிவிடுங்க. இவங்க டேட் ஆஃப் இயர் வந்து 1975 செப்டம்பர் 2024 பதவி ஏற்றுக்கிட்டாங்க. 4 கட்சிகள் இணைந்து இப்போ லாட்வியானுடைய பிரைம் மினிஸ்டராக பதவி ஏற்றுக்கிறாங்க. மொத்தம் 100 எம்பியில் 52 பேர் பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைச்சிட்டு இருக்காங்க. இப்போ கடந்த ஒரு செப்டம்பர்னா செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் ஒரு 5 மாதமாக இவங்க தான் பிரைம் மினிஸ்டர். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, எவிகா சிலீனா அவர்கள் வந்து டென்ஷன் ஆயிட்டாங்க. உடனடியாக ஒரு கமிட்டியை ஒன்று கூட்டுறாங்க. அந்த கமிட்டிக்கு பேர் வந்து பால்டிக் சென்டரி. பால்டிக் சென்டரின்ற ஒரு கமிட்டியை கூட்டி அதிவிரைவான விசாரணை மேற்கொள்ளுங்க அப்படின்றாங்க. இந்த அதிவிரைவான விசாரணையில அடுத்த 3 மணி நேரத்தில் ஒரு கப்பலை போய் பிடிச்சிட்டாங்க. கழுத்தை பிடிக்கிற மாதிரி, ஏய் நீ தான் அந்த ஏரியா விட்டு கிராஸ் பண்ணி போன அப்படின்னு அந்த கப்பலை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சதுக்கு அப்புறம் விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. அந்த விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் சொல்லுவோன்றாங்க. பார்த்துங்க, இங்கே நடந்த மாதிரி கடைசியில் உங்கள் மக்களே அந்த கப்பல் ஏதாவது கட் பண்ணியிருக்க போகிறாங்க, அதையும் கொஞ்சம் தீர விசாரிங்க. ஏன்னா சம்பவம் அது மாதிரி இருக்கு. அதாவது ரஷ்யா கப்பலும் இல்லைன்ட்டாங்க, சீனா கப்பலும் இல்லைன்ட்டாங்க, இல்லை நீங்களே ஏதாவது பண்ணியிருக்கீங்களான்னு தெரியல. ஸோ பால்டிக் கடல் பகுதியில் தொடர்ந்து ஒரு தலைவலி ஏற்படுத்துகின்ற ஒரு செயல் என்னவென்றால், 4 முறையாக தொடர்ந்து 4 முறை அங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேபிள் லைன் வந்து பட் பட் என்று கட்டாகி கொண்டிருக்கிறது. ஒருவேளை அவங்களுக்கு ஒரு குழு கொடுக்குறேன் பாருங்க, ஈஸியாக அது குற்றச்சாட்டை சுமத்திடலாம். இந்த ரஷ்யா வந்து ட்ரைனிங் கொடுக்கப்பட்ட டால்பின்லாம் இருக்குல்ல, அந்த ட்ரைனிங் கொடுக்கப்பட்ட டால்பின் வாயில் பிளேடு ஏதாவது வச்சு ஆசை பிளேடு கொண்டு வந்து வரக்கு வரக்குன்னு கட் பண்ணிருமா அப்படின்னு அந்த ஆங்கிள்லையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கொஞ்சம் சேமமாக இருக்கும். ஒரு குழுவை கொடுத்துட்டு போயிட வேண்டியதுதான் நம்மளும். சரி, இப்போ நம்ம ரஷ்யா கிட்ட போயிடலாம். ஏன் அப்படின்னா வடகொரியானுடைய லெப்டினன்ட் கலோனல் ஒருத்தர் வந்து இறந்த நிலையில உக்ரைனுக்கு கிடைச்சிட்டாங்க. அவர் பாடியை எடுத்து இவங்க ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாங்க. அந்த பாடி எடுத்து ஆராய்ச்சி பண்ணதில் அவர் கையில் சீனாவுடைய மேடான ரேடியோ இருந்திருக்கிறது, அப்புறம் வந்து கன்னி வெடிகள் நிறையா இருந்திருக்கிறது, அதுவும் சீனாவை தான் சொல்கிறாங்க. அப்புறம் எக்யூப்டு வித் 2 வெப்பன்ஸ் இருந்திருக்கு, அதில் வந்து 12 செமி ஆட்டோமேட்டிக் கன்னெல்லாம் இருந்திருக்கு, அப்புறம் AK-12 இருந்திருக்கு. அதெல்லாம் பயங்கரமாக அதையும் இதையும் போட்டுட்டு இப்போ அந்த உடலை வந்து அனுப்புறதா என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்றாங்க. ஒருவேளை ஏற்கனவே உக்ரைன்கிட்ட மாட்ட 2 சோல்ஜர்ஸ் வந்து காலில் விழுந்துட்டாங்களாம். ஐயா உங்களை நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், இங்கே உக்ரைன் மாதிரி ஒரு சுதந்திர நாடு எங்களுக்கு கிடைக்காது, எங்களை வடகொரியா அனுப்பி விடாதீங்க, இந்த ஆளு என்னை கொன்னே விடுவார் அப்படின்னு கெஞ்சினாராம் ஜெலன்ஸ்கிட்ட. ஜெலன்ஸ்கி தான் சரி போ போ உன்னை விட்டுறோம் போ அப்படின்னு போட்டு கடைசியில் இப்போ அவர் உக்ரைனில் சந்தோஷமாக இருக்கிறாங்கன்ற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்கு. அப்படிங்கும்போது இறந்த உடலை என்ன பண்ணுவாங்கன்னா, இறந்து போன ஆத்மா கூட வந்து கெஞ்சும் ஜெலன்ஸ்கிட்ட, ஐயா என்னை உடலை கொண்டு போய் அங்கே கொடுத்துடாதீங்க, மனசு எரிச்சு போடுவாரு அப்படின்னு கெஞ்சுறாங்களா என்னன்னு தெரியல. இந்த மாதிரி இறந்த உடல்கள் நிறைய அங்கங்கே சிதறி கிடக்கிறது. ஏற்கனவே சொல்லிட்டாங்கல்ல, 4000 பேர் இது மாதிரி கிடைத்திருக்கிறாங்கன்ற இந்த ஒரு தகவலை சொல்லி இப்போ இந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வராங்க, ஐயா வந்திருப்பது வடகொரியா வீரர்களாக இருந்தாலும் அவர்கள் கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் சீனாவுடைய ஆயுதங்களாக இருக்கிறது. எங்களுக்கு சந்தேகம் என்ன வளர்த்து கொண்டிருக்கிறது என்றால், இது சீனாவும் பின்புலமாக இருந்து பெரிய அளவுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் ட்ரம்ப் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார், ஏதோ சீனா வந்து பேச்சுவார்த்தை நடத்துற மாதிரி சீனாவை நம்பிட்டு இருக்கிறார். அந்த நம்பிக்கை இனி போதாது, இதற்கு பின்புலமாக சீனா இருக்கிறது என்று உக்ரைன் சொல்ல விரும்புகிறது. அதான் வேற ஒன்றும் இல்லை. சரி, கடந்த ஒரு வாரமாக நடந்த எங்கேயுமே எங்கே மையப்படுத்தி தாக்கல் நடத்தியிருக்காங்கன்னா, எங்கிருந்து கிளம்பி இருக்கு அப்படின்னா, அங்கே ஜைட்டோமீர்லேருந்து ஒரு ஏர்ஃபீல்டு, அப்புறம் வந்து ஜைட்டோமீர் தள்ளி பசோவான்ற ஏர்ஃபீல்டு, இந்த 2 ஏர்ஃபீல்டு தான் பெருசாக பயன்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக 2ன்னு இருக்கு பார்த்தியா, கிளம்புன ட்ரோன் அத்தனையும் ஒரு 230 ட்ரோன் பக்கம் இருக்குல்ல, அது எத்தனையும் எந்த டைரக்ஷன் போனாலும் ரஷ்யாவுடைய அனைத்து திசைகளும் சென்று சுழன்று சுழன்று தாக்கல் நடத்தியது எல்லாமே அந்த பர்டிகுலர் ஏரியா தான். அதனால் அதுவும் குறிப்பாக எந்த ஏரியானா, location of free flight testing and ட்ரோனும் மேலே இருக்கிறது லெஃப்ட் சைடில் போட்டாச்சு. அப்போ ஜைட்டோமீர் ரீஜியன் தான். சரி, எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, அடுத்து உங்களுக்கு ஒரு வரைபடத்தை காட்டுற பாருங்க. அந்த கிளம்புன ரீஜியன்லேருந்து ஒரு 2-3 ட்ரோன் தாக்குதலையும் ஜைட்டோமீரில் இன்னொரு தாக்குதலும் ட்ரை பண்ணியிருக்காங்க.
ஸோ கூடிய விரைவில் அந்த ரீஜியன் முழுவதும் ரஷ்யா ஹோர்ஸ்னிக் மிசைல்ஸ் மூலிமா தாக்கல் நடத்துவதாக கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா அங்கே தான் மெயின் ஹப்பாக இருந்து ட்ரோனை அனுப்பியிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் கிடைத்தவுடன், அதையும் தாண்டி 25, 26ஆம் தேதி மட்டும் நடந்த தாக்குதல்களை பாருங்கள், நீங்களே நல்லா பாருங்கள். மிகப்பெரிய ஒரு தாக்குதல். அதாவது எப்போ அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டு விடும் என்று ட்ரம்ப் அவர்கள் நம்பிக்கை தெரிவித்தாரோ அப்பிருந்து வெறிப்பிடித்த வேங்கைகளாக இரண்டு தரப்புலேயே வந்து தாக்குதல் மலையை பொழிது கொண்டிருக்கிறார்கள். இப்போதைய நிலைமைக்கு அதான் அமைதி ஏற்பட்டு விடும் என்று பார்த்தோன்னே உங்களுக்கு நம்பிக்கை வருதில்லை, அந்த அளவுக்கான தாக்குதல் கொஞ்சம் கூட கேப்பே இல்லாமல் அங்கே தாக்குதல் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்போ அமைதி பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் சிறப்பான முறையில் போயிட்டு இருக்குன்னு சொல்லப்பட்டிருந்தா கூட தாக்குதல் கொஞ்சம் கூட குறையல. இன்று ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, டானக்ஸ் ரீஜியனில் இருக்கக்கூடிய இரண்டு கிராமங்களை, முக்கிய சொலோனி அண்டு வெலிக்கியா நோவல்ஸ்கியா, இந்த இரண்டு பகுதிகளும் தனது கட்டுப்பாட்டுக்குள் வந்ததாக சொல்லப்படுகிறது. ஸோ குர்ஸ்க் ரீஜியனை தவிர மற்ற ரீஜியனில் பெரிய அளவுக்கு முன்னேறி இருக்காங்கன்றாங்க. அடுத்து நம்ம பெலாரஸ் கிட்ட வந்துடலாம். பெலாரஸ் தேர்தல் முடிந்து 87.6% ஓட்டு, மகத்தான ஓட்டு பெற்று பெலாரஸினுடைய லூகாசென்கோ அவர்கள் ஏழாவது முறையாக தொடர்ந்து நிரந்தர அதிபராக இருக்கிறார். அப்போ நம்ம இந்த டைலாக்லாம் சொல்லுவோம்ல, தானே தலைவர், நிரந்தர தலைவர், என்றும் எங்கள் நிரந்தர தலைவர்னுவாங்கல்ல, அந்த மாதிரி பெலாரஸ்னுடைய நிரந்தர அதிபராக கிட்டத்தட்ட ஏழாவது அதிபராக பதவி ஏற்றுக்கிட்டார். இப்போ பாருங்க, இப்போ ஐரோப்பா ஒரு கண்டன தீர்மானம் போடணும். அந்த கண்டனத்தை தீர்மானத்தை போட்டு கண்டன தீர்மானம் ஓகே ஆச்சுன்னா பொருளாதார தடைகளை நான் அதிகம் பண்ணணும். ஏன்னா இது ஒரு தேர்தலே இல்லைன்றாங்க. என்ன தேர்தல்? உங்களுக்கு நீங்களே நடத்திக்கிட்டா தேர்தலா? உலகின் தலை சிறந்த ஒரு சுதந்திர போராட்ட வீரர் யார் சொல்லுங்க? உங்ககிட்ட நேற்று அந்த கேள்வி கேட்டிருந்தேன். உலகின் வேர்ல்டுலே இன்ன வரைக்கும் இப்படி ஒரு தலை சிறந்த வீரர் நீங்கள் பார்க்கலன்னு சொல்லிட்டு அலெக்ஸ் சோரஸ் அவர்கள், ஜார்ஜ் சோரஸோட பையன் வந்து நேற்று ஒரு பட்டம் கொடுத்தாரு. யார் தெரியுங்களா? பெலாரஸ்னுடைய எதிர்க்கட்சி தலைவர் சிவிட்டாலா டிசினோக்கியா. யாரு? சிவிட்டாலா டிசினோக்கியா. இந்த டிசினோக்கியா அவர்கள் சொல்லிட்டாங்க, Belarus will be free, Belarus கண்டிப்பாக நான் சுதந்திரம் வாங்கியே கொடுத்து தீருவேன், கண்டிப்பாக ஃப்ரீ ஆகும் இந்த சர்வதிகாரி கிட்ட இருந்துன்னு ஒரு ட்விட்டர் போட்டாங்க. அதனால எங்களால் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லி ஐரோப்பா தீர்மானம் கொண்டு வரும்போது அங்கே யார், ஹங்கேரியனுடைய பிரதமர் டாக்டர் ஓர்பன் அவர்கள் ஓடி வந்து வீட்டை கொண்டு வந்து தடுத்துட்டார். முதல்ல நம்ம நம்ம நாட்டில் பார்க்கலாம், நம்ம ரோமானியாவிலையும் இதே மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு, வாங்க நம்ம நம்ம விஷயத்தை முதல்ல பேசலாம், அது அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே இப்போ டென்ஷன் ஆயிட்டாங்க. இப்போ எப்போ எல்லாத்துக்கும் வீட்டை கொண்டு வந்தோம்னா என்னதான் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் வந்து கடுப்பாக இருக்காங்க. அதையும் தாண்டி பெலாரஸுடைய தேர்தல் வழக்கம் போல எந்த நாடுகளும் ஏற்றுக்கொள்ளவில்லை. பட் ரஷ்யா, இங்கே பெலாரஸ், மற்ற நாடுகள்லாம் வந்து அதை சார்ந்த நாடுகள் வந்து ஏற்றுக்கொண்டார்கள். ஃபைனல் இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இரண்டு விஷயத்தை பார்த்துடலாம். ஒன்று பாகிஸ்தான். பாகிஸ்தானில் பலுச்சிஸ்தான் இருக்காங்க இல்லையா? பலுச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்கள் குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய பலூச்சிஸ்தான் மக்கள் மீது பெரிய தாக்கல் நடத்தப்படுகிறது. பலூச்சிஸ்தான் ஆர்மி வந்து எங்களை மூன்றாம் தர பட்ச மக்களாக பார்க்கிறார்கள், போர் அடித்தா வந்து எங்களை அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த கூட்டம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு கூட்டம் தான். எல்லாமே தனி நாடுக்கான கோரிக்கை. பலூச்சிஸ்தானில் தனி நாடுக்கான கோரிக்கையை மிகப்பெரிய அளவுக்கு முன்வைத்திருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு தகவலும் ஒன்று. ஏன்னா தொடர்ந்து பலூச்சிஸ்தானில் அறிவிப்பு கொடுத்துருக்கிறாங்க, பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக விளங்க போகிறது. இனி பலூச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மியும் ஃப்ரீ பலூச்சிஸ்தான் குரூப்ஸும், மொத்தம் பலூச்சிஸ்தானில் மட்டும் 6 குரூப்ஸ் இருக்குது. இந்த 6 குரூப்ஸுமே தனிப்பட்ட முறையில் பெரிய தொல்லையாக அமைந்திருக்கிறது. அடுத்து வந்து அண்டார்டிகா பகுதியில் மிகப்பெரிய ஒரு ஐஸ் உடைஞ்சது, A3Aன்னு சொல்கிறாங்க. இந்த A3A ice வந்து 2022 பக்கத்தில் 2022-23 உடைஞ்சது. அப்படியே மெதுவாக பயணம் பண்ண போயிட்டு இப்போ என்னாச்சுன்னா அங்கே தெற்கு ஜார்ஜியான்னு இருக்குது. அந்த தெற்கு ஜார்ஜியாவில் ஒரு குட்டி தீவு இருக்குங்க. அந்த குட்டி தீவுலேருந்து ஒரு 288 கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்குங்க. சப்போஸ் அந்த குட்டி தீவு போய் மோதிருச்சு அப்படின்னா அது அப்படியே நின்று போயிடும். அப்போ அந்த குட்டி தீவுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய விலங்கினங்கள், குறிப்பாக டால்பின்லேருந்து நிறைய விலங்கினங்கள் இறக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருன்றாங்க. இதே மாதிரி 1957 இதே மாதிரி ஒரு பெரிய ஐஸ், குறிப்பாக இந்த ஐஸோட சைஸ் எவ்வளோ இருக்கும்னு பார்த்தோன்னா, இப்போ நம்ம சென்னை சைஸ் இருக்கு இல்லையா, சென்னையை விட 4 மடங்கு பெருசுன்றாங்க. அவ்வளோ பெரிய சைஸு. பாரிஸ் இருக்காங்களா, லண்டனில் இருக்கக்கூடிய பாரிஸ் வந்து அவ்வளோதை விட 4 மடங்கு பெருசுன்றாங்க. இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு ஐஸ் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய சவுத் ஜார்ஜியா பகுதியில் போய் முட்டி நின்றுது அப்படின்னா, அந்த குட்டி தீவை முட்டி நின்றது அப்படின்னா அதுக்கப்புறம் விலங்கினங்கள் நிறைய இறக்க வேண்டிய ஒரு தருணம் வருன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.